முதல்ல எல்லாருக்கும் ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு முடிஞ்சா பதில் சொல்லுங்கடா பார்ப்போம். இந்த கேள்விக்கு யார் பதில் சொல்றாங்களோ அவங்களுக்கு அவங்களுக்கு மட்டும் இல்லப்பா, அவங்க ஃபேமிலிக்கே லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டா. ரெடியா? நம்ம இந்த மூடர் கூட்டம் இருக்குல்ல, சாரி ஐயா மோடியுடைய கூட்டம் இருக்குல்ல, அந்த மோடியோடைய கூட்டம், மோடி சர்க்காரு இது வரைக்கும் கை கால் தலை எதையுமே நீட்டாத ஒரு துறைய இருந்தா சொல்லுங்க பார்ப்போம். இந்த கேள்விக்கு பதில் சொல்லணும். துறை அப்படின்னா தூக்குத்துறை, தர்மத்துறை, ராசத்துறைன்னு வந்துடக்கூடாது. இந்த மொக்க காமெடியெல்லாம் பண்ணக்கூடாது. அவங்க இது வரைக்கும் தலையிடாத ஏதாச்சும் ஒரு துறை, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாத ஒரு துறை இருக்கா? அவங்க இது வரைக்கும் தடவாத துறை எதுன்னா ஒரே ஒரு துறை இருந்துச்சு. அவங்களால அந்த துறைய தடவ முடியலை. ஆனா இப்ப அந்த துறையும் தடவி சுகங்கான ஆரம்பிச்சுட்டாங்க சார். அதுதான் நீதித்துறை. அது இந்த பிடிக்காத அதிகாரிகள், இந்த ஒத்து வராத அதிகாரிகள், ஒத்து ஊதாத அதிகாரிகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களெல்லாம் இந்த மேல இருக்கிறவங்க அரசியல்வாதியா இருக்கட்டும், மேல் அந்த மேற்படி அதிகாரிகளா இருக்கட்டும், என்ன பண்ணுவாங்கன்னா பழி வாங்குறன்ற பேர்ல தூக்கி அடிச்சு பந்தாடுவாங்க. அது சாதாரணமான ஆட்களுக்கு மட்டும் நடக்கல சார். முத முறையா நீதித்துறை தன்னோட தோல்வியே ஒத்துக்குச்சு. ஆமா, நான் மோடியுடைய அந்த இதுக்கு வந்து என்னால மறுவார்த்தை சொல்ல முடியல. கடைசி நம்பிக்கையா இருந்தார் ஒருத்தர் நீதித்துறையில, ஐயா கவாய். அவரும் கையை விரிச்சிட்டு உட்கார்ந்துருக்காரு சார். இப்போ மோடி ஐயா எந்த மாதிரியெல்லாம் ஒரு நீதிபதியை எப்படியெல்லாம் பழி வாங்கி அடிச்சு நார் அடிச்சிருக்காப்புல அப்படின்றத பார்க்க போறோம். பார்த்துருவோமா?
Taste Daily. Taste
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோபி. ஐயா மோடியுடைய சர்க்கார்ல இது மொதல் தடவையா நடக்குது அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது இல்லை. அதாவது இதுக்கு முன்னாடி இன்னொரு ஃபேஸ் வந்து பார்த்துருப்போம். அதாவது அந்த பாஜகவுக்கு யாரெல்லாம் மணி அடிச்சாங்களோ அவங்களெல்லாம் எப்படி வந்து தாங்கு தாங்குன்னு தாங்குனாங்க. அதாவது இருக்கும் போதும் சரி, பதவியை விட்டு போகும்போதும் சரி, ஏகப்பட்ட எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு, நிறைய இருக்கு. எங்கேயுமே ஆளை சும்மாவே இருக்க விட மாட்டாங்க, அப்படித்தான் தங்கம் தங்கமா தாங்குவாங்கன்னு வைங்கள. ஆனா அதே நேரத்துல அவங்களுக்கு பிடிக்காத விஷயத்தை யாராச்சும் பண்ணா எப்படி தரையில போட்டு நசுக்கு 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 வாங்கன்னு நம்ம காட்ட வேண்டாம். அதைத்தான் ஓப்பனா பப்ளிக்கா பண்ணியிருக்காங்க சார். நாகரத்னா அம்மா தெரியுமா? ஜஸ்டிஸ் நாகரத்னா. அந்த அம்மா ஒரு முறை இந்த இவர் குஜராத் டு பாட்னா ஒரு பஞ்சோலி, விபுல் பஞ்சோலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜஸ்டிஸ் ஒருத்தர், அவருக்கு வந்து transfer ஆக வேண்டிய அந்த அதாவது transfer ஆகலாம், பட் அதே நேரத்தில் அவருக்கு வந்து ப்ரமோஷன் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நேரடியாக இவங்க போட்டு அந்த இன்ஃப்ளூயன்ஸில் தான் இவங்க ப்ரமோட் ஆகியிருக்காங்கன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. ஜஸ்டிஸ் நாகரத்னா அம்மா ஓப்பனாக சொன்னாங்க, the entire credibility of the judiciary system was at stake. அதாவது இது எல்லாமே வந்து நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, கண்ட்ரோலு அவங்க தான் முழுசா போட்டு இழுத்து பிடிச்சி இந்த மாட்டை ஓட்டிட்டு போற மாதிரி எங்களையும் ஓட்டிட்டு போக பாக்குறாங்கன்னு சொல்லாம சொல்லிட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. அவர் ஏன் இப்ப என்ன இதுல அவசரம், ஏகப்பட்ட சீனியர்லாம் இருக்கிறப்ப இவரை ஏன் தூக்கி போட்டு transfer பண்றீங்க, ஏன் ப்ரமோட் பண்றீங்கன்னு கேட்டாங்க. இது அவரு பாசகவுக்கு செஞ்ச அந்த செயலுக்கான கைமாறு. அது ஒண்ணு. எப்படின்னா, இந்த பெல்லா திரிவேதி அம்மா இருந்தாங்கல்ல, அவங்க வெளியில போக இவர் உள்ள வர அந்த என்டையர் அவர் கஷ்டப்பட்டு பண்ண வேண்டியதையெல்லாம் ரொம்ப ஈஸியா சுலபமா எடுத்து கொடுத்துட்டாங்கன்னு வைங்கள. இப்ப ஐயா அதுல் ஸ்ரீதர்ன்னு சொல்லிட்டு ஒரு ஜஸ்டிஸ் இருக்காப்புல. இப்ப அவருக்கு நடந்தது, அவரு இங்க மத்திய பிரதேசத்துல இருக்கிறாப்புலன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே என்னாச்சு, அவர் ஒரு தடவை transfer கேட்டிருக்காப்புல. எதுக்காக அப்படின்னா, அவரோட பொண்ணு வந்து அதே இடத்துல வந்து பிராக்டிஸ் பண்ணுது, அதனால இது வந்து கான்ஃப்ளிக்ட் ஆகும், அதனால இது தேவையில்லை, என்னை மாத்துங்கன்னு சொல்லி ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு அவரே வந்து வாண்டடா transfer வாங்கிட்டு போனார். மனுஷன் சீனியர் மோஸ்ட் judge, நல்ல சீனியர் மோஸ்ட், இங்க மத்திய பிரதேசத்துல அவர் தான் நம்பர் ஒன்னு இருக்கிறது சீனியர் மோஸ்ட் judge னா. அங்க ஜம்மு அண்ட் காஷ்மீர் போனப்பையும் அவர் வந்து ரெண்டோ மூணோ இருந்திருக்காப்புல, அங்கேயும் அவர் இருந்திருக்கார். இப்ப இந்த சீனியர் மோஸ்ட் ஜட்ஜஸ்க்கு ஜட்ஜா இருக்கிறது மட்டும் இல்லாம இன்னொரு தனிப்பட்ட பொசிஷன்ஸ் எல்லாம் இருக்கும், அவங்க கையில ஒரு பவர் இருக்கும். இப்ப இந்த கொலிஜியம் இருக்குல்ல, இந்த சுப்ரீம் கோர்ட்ல முதல்ல கொலிஜியம்னா என்னன்னா, யார் யாரு எந்தெந்த நீதிபதி எங்கெங்க போகணும், யாருக்கு என்னென்ன transfer கொடுக்கணும், யாரை எந்த இடத்துல போஸ்டிங் போடணும், அதாவது ஒரு புது நீதிபதியை எப்படி வந்து கொண்டாந்து உள்ள சேர்க்கணும், இது எல்லாமே கொலிஜியம் பண்ற வேலை. இது உச்ச நீதிமன்றத்துல மட்டும் இல்ல, உயர் நீதிமன்றத்திலையும் இருக்கும். அவங்களுக்குன்னு ஒரு கொலிஜியம். அந்த கொலிஜியத்துல ஒரு பவர்ஃபுல் ஒரு ஆளா வந்து அதுல் ஸ்ரீதர் ஐயாவும் அவரோட சீனியாரிட்டி முறைப்படி இருந்திருக்கார். இப்ப ஜம்மு அண்ட் காஷ்மீர் போனப்பையும் அங்கேயும் ஒன்றும் ஆகலை. திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க, ஆளை இன்னும் ஒரு வாரத்துல அவர் வந்து சீஃப் ஜஸ்டிஸா வர வேண்டியவரா, இன்னும் ஒரே வாரத்துல. அந்த நேரத்துல என்ன பண்ணிட்டாங்க, தூக்கி ஆளை இதுக்கு அடிச்சிட்டாங்க, சத்தீஸ்கருக்கு அடிச்சிருக்காங்க. சத்தீஸ்கருக்கு அடிச்சப்ப சரி அங்கேயே அங்கேயுமே அவர் வந்து தேர்ட் ரேங்க்ல இருந்திருக்காப்புல. அந்த ஒன் டூ த்ரீல சீனியாரிட்டி முறைப்படி தேர்ட் ரேங்க்ல இருந்திருக்காப்புல. திடீர்னு என்ன பண்ணிச்சு கவர்மெண்ட், ஐயா மோடி கவர்மெண்ட், இந்த மனுஷனை நீ வெளியில விட, அதை இங்கேருந்து வேற இடத்துக்கு மாத்தி, எனக்கு இது வந்து சரியா படலை, அவர் சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கு, அந்த மூஞ்சில இனிமே நான் சந்தோஷத்தையே பார்க்க கூடாது, மாத்தி அப்படின்னு சொல்லி அலகாபாத் கோர்ட்டுக்கு மாத்திருக்காங்க. இதை ஓப்பன் ஸ்டேட்மெண்ட், அதான் முதல் முறை. அப்புறம் எதுக்கு அந்த கொலிஜியம்?
இப்போ கொலி மோடி சார் இப்போ கொலிஜியத்துக்கும் அது வந்து ஒரு இண்டிபெண்ட் பாடின்னு நம்ம எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ கொலிஜியம் வந்து பரிந்துரை, ஏன்னா அது அவங்களோட டிபார்ட்மெண்ட். இப்போ யார் மத்திய அமைச்சர் ஆகணும், யார் உள்துறை அமைச்சர் ஆகணும், யார் வந்து பிரதமர் ஆகணும் அப்படின்னா கோர்ட்டு சொல்ல முடியுமா? சொன்னா நீ ஏத்துப்பியா? ஆனா யாரு எங்க transfer பண்ண, இது ஏன் அவ்வளவு ரொம்ப முக்கியமா இவர் மேல ஏன் இவ்வளவு காண்டா இருக்கிறாங்க? அந்த அளவுக்கு அந்த மனுஷன் அப்படி என்ன பண்ணிருக்காப்புல? இவங்க எந்த அளவுக்கு பந்தாடுறாங்கன்னா அப்ப அவங்க பட்டைய கிளப்பி இருப்பாப்புல. அவங்களுக்கு நிறைய நடந்திருக்கு, ஒன்னு ரெண்டு நடக்கல. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேனே, இந்த நம்ம சோஃபியா குரேஷி அம்மா இருக்காங்கல்ல, கர்னல் சோஃபியா குரேஷி, ஆபரேஷன் சிந்தூரை லீட் பண்ணிட்டு போனாங்கல்ல சோஃபியா குரேஷி, அவங்கள இந்த பாஜக அமைச்சர் ஒருத்தர் விஜய் ஷான்னு நினைக்கிறேன், அந்த மனுஷன் எவ்வளவு பயங்கரமா பாராட்டினாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ரொம்ப தூக்கி வச்சு கொண்டாடினாப்புல, பாத்தியா உன் தங்கச்சியை வச்சே உன் வேலையை முடிச்சேன் பாத்தியா. எப்படின்னா, அதாவது வேலையை முடிச்சது இல்லை, அவன் தங்கச்சியை வச்சு அவனை போட்டது. பயங்கரவாதிகளோட சிஸ்டரு, வேற யாரும் இல்லை, முஸ்லீம்பா அப்படின்றதான் அவர் வேற மாதிரி சொன்னாப்புல. இதுக்கு நாடு முழுக்க பயங்கரமான ரியாக்ஷன்ஸ் இருந்துச்சு. இப்ப இந்த அதுல் ஸ்ரீதர் ஐயா இருக்காருல்ல, அவர் என்ன பண்ணாரு, இப்ப இந்த கோர்ட்டு கூப்பிட்டு வச்சு, நம்ம சென்னையில கோர்ட்டு கூப்பிட்டு வச்சு கேட்டுச்சுல, ஒவ்வொன்றுக்கும் நான் வந்து உன்கிட்ட சொல்லணுமான்ட்டு, அதே மாதிரியே அங்கே உள்ள போலீஸை கேட்டிருக்காரு, உங்களுக்கு நான் வந்து உங்களுக்கு எல்லாரும் வந்து ஒவ்வொன்றையும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்கல்ல, என்னத்தை பண்ணிட்டு இருக்க, நீ எஃப்ஐஆர் போடுறியா இல்ல நானே எஃப்ஐஆர் போடட்டா அவன் மேல அப்படின்னு சொல்லி அந்த மனுஷன் எஃப்ஐஆர் போடுறதுக்கு போலீஸுக்கு அவர் கைடன்ஸ் கொடுத்தாரு. பண்ணுன்னாப்புல, பண்றியா இல்லையா அப்படின்லாம் இல்ல, பண்ணணும் நீ. ஆனா அதுக்கடையில உச்ச நீதிமன்றத்துக்கு போயிட்டு இவங்க எஃப்ஐஆர்லாம் வேண்டாம், மன்னிப்பு மட்டும் கேட்டா போதும் சொன்னாங்க சார், மன்னிப்பு மட்டும். அவரும் உடனே மனம் வருந்தி திருந்தி மன்னிப்புலாம் கேட்டா, நான் அந்த மாதிரி முறையில சொல்லல, இதே வேற எவனாச்சும் சொல்லி இருக்கணும், வேற எவனாச்சும் பாஜக இல்லாத ஆப்போசிட்ல இருக்கிற வேற யாராச்சும் சொல்லி இருக்கணும். இதை இந்நேரம் என்ன குதி அவன் சிட்டிசன்ஷிப்பையே பறிச்சிருப்பாங்க sir. Aadhaar card, ration card, ஒரு கார்டு இல்லாம ஆளை நான் போயிட்டு பார்டர்ல விட்டு வந்திருப்பாங்க, போடா அங்கேன்ட்டு. ஆனா இங்க மன்னிப்பு மட்டும், இந்த மன்னிப்பு போதும். இது இதுவே பெரிய விஷயம் இல்லையா? மன்னிப்பு கேட்கிற மனுஷன், மன்னிப்பு கொடுக்கிறவன் பெரிய மனுஷன், பதிலுக்கு நம்மளே திருப்பி விட்டுருவாங்கன்னு வைக்க. இப்ப நம்ம மன்னிக்கிறேன்னா அந்த ம நம்ம மனுஷன் இல்லைன்றுவாங்க, அந்த அளவுக்கு கொண்டு போயிடறாங்க. ஆனா அந்த கேஸை முதல்ல கொண்டு போனது அவர் தான். இதை விட காஷ்மீருக்கு போனாருன்னு சொன்னேன் இல்லையா, காஷ்மீர்ல இந்த ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் ஒன்று உண்டு. அது என்னன்னா, சந்தேகப்படும்படியா இருக்கிறவங்கள அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிடுறது. அங்கே சாதாரணமாவே யார் யாரெல்லாம் வந்து இருக்கிறாங்க எல்லாரையும் தூக்கி உள்ள வச்சிடலாம். அதே மாதிரி எல்லாரையும் தூக்கி உள்ள வைக்கிறதுக்காக அந்த கேஸ்ல யாரெல்லாம் வந்து அவங்களுக்கு வேண்டாதவங்கெல்லாம் தூக்கி போட்டாங்க, கேஸுக்கு சம்பந்தமே இல்லாதவங்களாம் அவ்வளவே. அது இது எல்லாமே ஏதோ ஒரு மோட்டிவ்ல இருக்கு, ராங்லி ட்விஸ்டடு அப்படின்னு சொல்லி இவங்க கொண்டு வந்ததை அதை அப்படியே திருப்பி போட்டு யார் இதை செஞ்சாங்களோ அந்த அதிகாரி, டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட், அந்த கலெக்டர் இருக்கார்ல, அந்த கலெக்டருக்கு பத்தாயிரம் ரூபா ஃபைனை போட்டாப்புல. ஏகப்பட்ட சுமோட்டோ. ஒன்றும் இல்லை சார், இப்போ ரீசண்டா, இப்போ அக்டோபர்ல தான், அக்டோபர் இப்போ ரீசண்டா ஏதோ ஒரு ஊர்ல ஒரு வீடியோ பயங்கரமான வைரல். என்ன அப்படின்னா, ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு பையன், அந்த பையன் ஏதோ கோயிலை வந்து அசிங்கப்படுத்திட்டான். அதாவது அந்த மரபுகளை, அந்த கோயிலுக்குன்னு உண்டான ஒரு சில அந்த மூட நம்பிக்கைகள் இருக்கும் பார்த்தீங்களா, அதுல ஒன்னை இவன் வந்து உடைச்சிட்டான். இப்ப எங்க கோயில் வந்து இதுவாயிருச்சு, தீட்டாயிருச்சு. அதை தீட்டை கழிக்கணும்னா அந்த கோயிலுக்குள்ள ஒரு பிராமணனோட காலை கழுவி அந்த தண்ணியை அவன் குடிக்கணும்னு அவனை ஃபோர்ஸ் பண்ணாங்க. அந்த கேஸை இவர் சூமோட்டோவா எடுத்தார். இவரோட அந்த ஜூமோட்டோ கேஸுக்கெல்லாம் வந்து ஏகப்பட்டது நிறைய இருக்கு சார். இப்படி அவங்களுக்கு தொடர்ந்து அவங்க என்னென்ன அதிகாரத்துல இருந்து அவங்க எதை வந்து உள்ளுக்குள்ள திணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்களோ அது எல்லாத்தையும் இவங்க உள்ள விட விட இவர் கட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காப்புல. இவங்க எதையுமே வந்து அது அவங்களுக்கு வந்து மேற்கொண்டு கட்டுப்பாயிட்டே உட்காந்துருக்கு. சரிப்பா, இப்ப இந்த அலகாபாத் கோர்ட்டு மாத்துனதுனால என்னதான் பிரச்சனை? ஒரு பிரச்சனை இல்லை. அவரால் கடைசி வரைக்கும் வெளியில வரவே முடியாது. ஜூனியர் judge ஆ தான் உட்காந்துருக்கணும். ஒரு senior most judge sir, senior most judge கீழே, அதாவது ஒன்னாவது ரேங்க்ல இருந்தவரை எப்படியெல்லாம் பிளான் பண்ணி கொண்டாந்து கடைசியில் ஏழாவது ரேங்க்ல கொண்டாந்து உட்கார வச்சிருக்காங்க. இனிமே அவர் போட்டு அவர் ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்குள்ள எல்லாமே கடைசி வரைக்கும் அவர் அவ்வளவுதான், அதுக்கு மேல ஒண்ணுமே பண்ண முடியாது. இதை முதல் முறையா உச்ச நீதிமன்ற கொலீஜியமும் ஒத்துக்குச்சு. நாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கு இல்லையா, அந்த ஒன்றிய அரசு எங்களுக்கு வந்து இதை பண்ணணும்னு பரிந்துரை பண்ணதுனால மறுபடியும் நியாயமா என்ன பண்ணிருக்கணும், கொலீஜியம் கொலீஜியம் நினைச்சுதான் முடிஞ்சிருக்கு. சாரி சார், இது முடியாது, இதுதான் எங்களோட, இவர் தான் இருப்பார், நின்று இருக்க வேண்டியது சார். இப்ப யோசிச்சு பாருங்களேன், அடுத்து வரப்போற நீதிபதிகள் நீதிபதிகள் யாரும் நீதிபதிகளை யாரும் மிரட்டக்கூடாது, நீதிபதிகளை யாருக்கும் அழுத்தம் கொடுக்கக்கூடாது, நீதிபதிகள் சுதந்திரமா செயல்படணும் இல்லையா? சுதந்திரமா செயல்பட்டு இருந்தா இப்ப இந்த சஜஷன்ஸ் தேவையா? இந்த இடம் மாறுதல் இப்ப அவசியமா? அவர் இங்கேருந்து ஏன் தூக்கி அடிச்ச? அவர் கேள்வி கேட்பார்ல, எதுக்காக என்னை நீ தூக்கி அடிச்ச? சத்தீஸ்கருக்கு தூக்கி போட்டா மறுபடியும் அலகாபாத்து தூக்கி போடுற, எதுக்காக அலகாபாத்துக்கு என்னை தூக்கி போடுற சொல்லு, பதில் சொல்லுன்னு கேட்பாப்புல. கேட்பாப்புலையா மாட்டாப்புலையா? ஆனா பதில் சொல்றதுக்கு இங்க ஒண்ணுமே இல்லை, ஒரே ஒரு பதில் தான் இருக்கு. எனக்கு கவர்மெண்ட் சொன்னுச்சு, அதனால நான் உன்னைய வந்து வேற ஊருக்கு மாத்திட்டேன். இதெல்லாம் ஒரு இல்லை, இப்படி ஒரு பதிலை சொன்னா அது எவ்வளவு கேவலமான ஒரு பதிலா இருக்குன்றதை பார்த்தேங்களே. அடுத்து வரப்போற நீதிபதிகள் என்ன நினைப்பாங்க, நமக்கு எதுக்குடா வம்பு, எல்லாரும் அவங்களுக்கு வந்து சப்போர்ட்டா இருந்து எவ்வளவு சாலியா இருக்காங்க, இப்ப நியாயத்தை நிலநாட்டி நான் என்னத்தை கண்டுட போறேன் சொல்லு, யாருக்கு என்ன லாபம், ஏன் இவங்க எல்லாம் சந்தோஷமா இருக்க நான் கஷ்டப்படணுமா, நானும் என் ஃபேமிலியும், எனக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன் கிடைக்காது, அதுக்கப்புறம் கிடைக்க வேண்டிய பதவிகள் கிடைக்காது, உதவிகள் கிடைக்காது, எதுவுமே கிடைக்காது. இப்படி எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு கடைசியில நான் எதுக்கு இவ்வளவு கஷ்டப்படணும் அப்படின்னு யோசிப்பாங்களா மாட்டாங்களா? யோசிப்பாங்கல்ல. கொஞ்சம் கொஞ்சமா உள்ள, அதாவது தொடவே முடியாது அப்படின்ற அந்த இடத்துல இருந்த விஷயம். ஐயா முரளிதரன் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டெல்லி ரியாட் நைட்டோட நைட்டா அந்த மனுஷன் அந்த மிட் நைட் ஜட்மெண்ட்டுமா, அந்த மிட் நைட் ஜட்மெண்ட் அந்த இதை வந்து தூக்கி அடிச்சிட்டா. எவன்லாம் வந்து இந்த இஸ்லாமியர்களை பத்தி தப்பா பேசுறான பாஜகவாவது கூஜாக்காவது தூக்குற ஆள் அப்படின்ட்டாப்புல. எவன் அவன் வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் தேவையில்லாம இந்த வெறிய மத அந்த மத கலவரத்தை தூண்டி விட்டு அவங்களை உசுப்பேத்துற மாதிரி எவன் எவன் திரியிறானோ எவனும் வெளியில இருக்க கூட எல்லாத்தையும் உள்ள தூக்கி போட்டுட்டாப்புல. ஆனா அன்னைக்கு அவருக்கு transfer தூக்கி போட்டாங்கப்பா, அவரை தூக்கி அடிச்ச. இதெல்லாம் நடந்து சைலண்டா நடந்துகிட்டு தான் இருக்கு. இப்படி இருக்கிறப்ப நினைச்சு பாருங்க, நீதிபதிகள் எந்த அளவுக்கு அவங்க சுதந்திரமா செயல்பட முடியுன்றதை நீங்க நினைக்கிறீங்க? அவங்க நினைக்கிறத பண்ண முடியுன்றது எப்படி? ஒரு கொலீஜியமே இப்ப இவங்களுக்கு வந்து கோஆபரேட் பண்ணுதுப்பா. சிங்கிள் நீதிபதி என்ன பண்ணுவாரு யோசிச்சு பாருங்க. சரி, இந்த மாதிரி நிறைய நடந்துட்டு இருக்கு. ஐயா வளைச்சு வளைச்சு பல விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்னும் புதுமையா என்னென்ன பண்ணலான்றதை உட்கார்ந்து யோசிச்சுட்டு இருக்காங்க போல. இன்னமும் அவங்க கண்ட்ரோல்ல வராத துறை எது தெரியல. இனிமே உன்னை கண்டுபிடிச்சு அதை கொண்டு போய் உட்கார வச்சாதான் உண்டு. எல்லாத்தையும் மட்டும் அவங்க இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் ஆட்டிட்டு இருக்கான்னு வைங்களேன். நமக்கு தான் judge, நம்ம தான் நீதிக்கு பயப்படணும், நம்ம தான் கோர்ட்டுக்கு பயப்படணும், நம்ம தான் சட்டத்துக்கு பயப்படணும். இவங்க எதுக்குமே பயப்படாம தான் இருக்காங்க. கூடிய சீக்கிரம் நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது எலெக்ஷன் இது எல்லாமே வந்து பேச பேச நியாயமா இதுக்கு தான் ப்ரொடெஸ்ட் பண்ணணும். நிறையா நிறைய இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ உச்சநீதிமன்றத்தில் பி ஆர் கவாய் ஐயா இருக்காப்புல இல்லை, அவர் மேலே வந்து செருப்பு தூக்கி எறிஞ்சாங்க. செருப்பு தூக்கி எறிஞ்சதுக்கு நியாயமா என்ன பண்ணியிருக்கணும், குறைஞ்சபட்சம் ஒரு கேஸை போட்டு ஒரு நாளாவது உள்ள வச்சிருக்கணும். ஆனால் ஒண்ணுமே பண்ணலை, விட்டுட்டாங்க, ஒண்ணுமே பண்ணலை. நீதிமன்றத்துக்கு மேல உள்ள அந்த மதிப்பை கொஞ்சம் கொஞ்சமா எப்படி அவங்க டவுன் பண்ணிட்டு கொண்டு வர்றாங்கன்றதை பாருங்க. நீதிபதிகளுக்கு உள்ள மதிப்பு கூட இருக்கிறவங்களே மதிக்காம என்னென்ன கொலப்படி வேலை பார்க்க முடியுமோ எல்லாத்தையும் பார்க்க வச்சு அதை டம்மியா வச்சுக்கணும். இப்ப அவங்களோட எண்ணம் கொஞ்சம் கொஞ்சமா நிறைவேறுது. பாப்போம், இதை இழுத்து பிடிக்கிறாளா இல்லை அவங்க போக்கு போறாளா அப்படின்றதெல்லாம் போக போகதான் தெரியும். நன்றி.